உன்னை விட்டா யாரும் எனக்கு இல்ல பாரு.
சிபா, மாப்பிள்ளை நம்பர் வாங்கியாச்சு. நேற்று வந்துட்டு போனாங்கல்ல, அப்படியே நம்பரை கொடுத்துட்டு போனாங்க. பொண்ணை பேச சொல்லுங்க அப்படின்னு. ஃபோன் பண்ணி தரேன், பேசு. என்ன உனக்கு மாமா முறை வேணும், மாமான்னு கூப்பிடு, சரியா? கூப்பிட்டு பேசுப்பா. பேசுறியா என்ன?
இல்ல இல்ல வேணாமா வேணாம், எனக்கு ஒரு மாதிரியா பதட்டமா இருக்கு, நான்லாம் பேசலமா.
அதெல்லாம் பதட்டப்படக்கூடாது, சரியா? எப்படியா இருந்தாலும் நீ தானே பேசணும். இப்படியே பேசாம இருந்துருவியா என்ன? பேசு பேசு, சரியா? ஆமா, இப்படியே மெதுவா மாமா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேளு, சரியா?
ஆ சரிம்மா சரி, ஃபோன் பண்ணி கொடு பேசுறேன்.
ஹலோ, யார் பேசுறது?
ஐயோ ஐயோ அம்மா, மாமா செல்ல எடுத்துட்டாங்கம்மா, எனக்கு படபடப்பா இருக்கு, பேச முடியல. ஐயோ படபடப்பா இருக்குமா.
பதட்டப்படாம பேசு சிபா, நீ தானே பேசணும். பதட்டப்படாம பேசு, லைன்ல இருக்காங்க பேசு. ஹலோ, யாரு? நம்பர் புதுசா இருக்கு, யாரு என்னன்னு சொல்லாம அப்படியே லைன்ல இருக்கீங்க, யாருன்னு சொல்லுங்க.
மாமா நான் சிபா பேசுறேன், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? உடம்பு பாத்துங்க மாமா.
சிபா நீதானா? ஆ நல்லா இருக்குமா, நல்லா இருக்கேன், உடம்பு நல்லா இருக்கு. ஆ அதெல்லாம் பார்த்து சுதாரணமா வேலை பார்க்குறேன். நீ எப்படி இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க? பேசு பேசுடி பேசு.
ஆ நல்லா இருக்கேன் மாமா, நல்லா இருக்கேன். சும்மாவே உட்காந்துருக்கேன் வீட்டுல. ம் வேற என்ன செய்யறது, வீட்டுல சும்மா உட்காந்துருக்கேன். ஆமா, நீங்க என்ன பண்றீங்க?
<laughs> சரி சரி, நான் என்ன ரூம்ல படுத்திருக்கேன், வேலை வரல, வேலை வந்தா கிளம்பிடுவேன். ஆமா, வேலை வந்தா வேலைக்கு போவேன், இல்லையா எப்போதுமே ரூம்லயே இருப்பேன். ஆமா.
சரி மாமா சரி, எனக்கு ஒரு மாதிரியா படபடப்பா இருக்கு, நான் நாளைக்கு பேசுறேன். நீ உடம்பு பாத்துங்க, பார்த்து கவனம் வேலையை பாருங்க.
சரி சிபா, ஏன் பதட்டப்படுற? பதட்டப்படாம பேசு, நான் ஓ மாமா தானே. பேசுறதுக்கு பதட்டமா இருந்தா வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணு. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, இதுதான் வாட்ஸ்அப் நம்பரு, இந்த நம்பருக்கே நீ மெசேஜ் பண்ணு, சரியா?
ஆ ஆ சரி மாமா, சரி மாமா, சரி மாமா, நான் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றேன். ஆ சரி மாமா, நான் போன் வைக்கிறேன்.
<laughs> சரிம்மா சரிம்மா, சரி போன் வை.
இந்தாம்மா, முதல்ல உன் செல்ல பிடி, ஒரே படபடப்பா இருக்கு, மூஞ்சிலாம் வேர்த்து போச்சு எனக்கு. ஆத்தாடி.
பதட்டப்படாதடி, கொஞ்சம் கொஞ்சமா பேச பேச சரியாயிரும், சரியா? ஆ அப்புறம் என்னைக்கா இருந்தாலும் நீ தானே பேசணும், இப்படியே பேசாம இருப்ப, அதெல்லாம் போக போக சரியாயிரும், சரியா? ம். அடி யாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா, பறி போனது போனது நெஞ்சம் இது வாலிப சோதனையா. சிபாவுடைய குரலே நல்லா ஸ்வீட்டா இருக்கே, நல்லா அழகான புள்ள, குரல் நல்லா இருக்கு. ம் ஜாலியோ ஜிம்கானா. எப்படியோ போன்ல பேச ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் என்ன, இனிமே நம்ம நம்ம தான் ஹீரோ இனிமே. ஆஹா.
ஆஹா வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தேன், காதல் வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தேன். பாலோ பழமோ தேவையில்லை, தூக்கம் இல்ல, பால்வடிய முகத்தை நான் பார்க்க வந்தேன், காதல் வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தேன். மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு அப்புறம் தான் இருக்கு கதைய. பல விதமான சண்டைகள், பல விதமான போராட்டங்கள், பல கஷ்டங்களை தாண்டி எங்களுடைய கல்யாணம் நடந்திருக்கு. அதை நீங்க பார்த்து முடிக்கும் போது நீங்களே அசந்து போயிருவீங்க, இப்படியெல்லாம் லைஃப்ல நடக்குமா அப்படின்னு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க மக்களே.